ஏக்கர்ல இடம் போட்டு நிறைய பணம் வச்சு வளர்த்துருக்கோம்.
ஏற அப்பா மீன் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க சியான்றா.
முன்ன இருந்து அப்படி வளர்த்துருந்தா முன்ன சரியா இப்ப இருக்க தலைமுறைக்கு அது யூஸ்ஃபுல் தானே. இப்ப இவங்க வளர்க்கறது அப்படி என்ன?
வணக்கம், உங்கள் மீனவன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வெள்ளத்தில் கடலுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு வந்து அதை சமைச்சு. இன்னைக்கு வந்துட்டு என்ன சங்குக்கு தான் போய்க்கிருந்தோம். அதனால மீன் சொல்கிறது நம்ம வளத்தில் ரொம்பவே ரொம்பவே சொல்கிறது சுத்தமாகவே இல்லை. இப்போ மறுபடியும் மீனுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கு நம்ம பிடிச்சிட்டு வந்த மீனை நம்ம வீட்டில் எல்லாரும் உட்காந்து சூப்பராக சமைச்சு சாப்பிட போகிறோம். வாங்க, என்ன சமையல், அப்புறம் இதுக்குள்ள என்ன மீன் இருக்குது, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இதை என்ன பண்ண போகிறோன்னு சொல்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். வாங்க பார்ப்போம். இன்னைக்கு வந்துட்டு என்ன சமையல்னா, செஸ்கிலின் வந்து இன்னைக்கு நிறைய மீன்களை வச்சு சமைக்கிறா. செஸ்கிலின் ஒன்று ஒரு சின்ன டெஸ்ட் கொடுக்க போகிறோம். இதில் உள்ள மீன்கள் பேர்லாம் எந்த அளவுக்கு கரெக்டாக சொல்கிறா, ஒரு உங்கள் மீனவன் பொண்டாட்டி சொல்கிறதுக்கு தகுதி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிறத பார்ப்போம். ஒரு மீனாடு சொல்லுங்க.
முயல் கடிக்குமோ?
இது வந்து ஓரிய விலை மீன்.
அடி பரவாயில்லையே. ஆ, அடுத்து
இது வந்து கிளி மீன். நம்ம கையில கிளி இருந்தா எப்படி பறந்து வரும், அது மாதிரி எடுக்கும்போதே வலிக்கிக்கிட்டே போச்சு.
கிழிக்கமா இருக்கு அத்தாச்சி.
கிளி மீன் சூப்பர்ரா, பரவாயில்லடா, கண் நிரூபிச்சுட்டாடா.
கிளிமீன் நீ கிழிக்க
இது வந்து வெலை மீன்.
ஆ
இதுவும் கிளி மீன்.
விலை
இது வந்து பாறை.
வஞ்சர மீன்.
அந்த பாறை தான், பாறை தான்.
அடி
அப்புறம் நீங்க என்ன வஞ்சரமும் வாழையுமா இருக்கு.
பரவாயில்ல. உங்கள்
எனக்கு எனக்கு வந்து அது என்னது வாவல் இருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன்.
அப்பா அப்பா முயல் கடிக்குமோ?
என்னம்மா கடிக்காதுடா, முயல் கடிக்காது, போங்க.
முயல் கடிக்குமோ?
ம்,
ஆனா நீங்களும் நானும் சேர்த்து தின்றீங்க.
நீங்கள்
அம்மா தான்.
போட்டு விட்றா. இப்போ இன்னைக்கு வரும் அதுனா. ம் சரி.
இன்னைக்கு மீன் மட்டும் ஏன் வலிக்கிட்டே இருக்கு? மண்ணை தொட்டாலும் வழுக்குது.
ஐயா.
இந்த மீனை நான் சமைச்சதே இல்லை, இன்னைக்கு தான். இதை வச்சு நம்ம புட்
இங்கே பாருங்க, நம்ம இந்த ரீல்ஸ் போட்டதுக்கப்புறம் நிறைய மாசி கருவாடை ஆர்டர்.
இது ஃபுல்லாமே மாசி கருவாடு தான்.
அது ஃபுல்லாகவே மாசி கருவாடு தாங்க.
ஒரு அண்ணன் முழுசா அஞ்சு கிலோ ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த அண்ணனுக்கு போட்டாச்சா?
அதுக்கு இந்த அடுத்த அடுத்த பேக்கிங் மொத்தமாக அஞ்சு கிலோ ஒரே ஆளுக்கு.
இங்கே பாருங்க, கருவாடு இப்போ பேக்கிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இது கே நம்ம இங்கே சமையல் இங்கே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே பேக்கிங் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி கருவாடு வேணும்னா கான்டாக்ட் நம்பர் போடுறோம், ஆர்டர் பண்ணிக்கிறேன்.
நான் ஏன் சட்டையை கட்டி இருக்கின்றது பூச்சி
நீங்கள் ஏன் சட்டையை கடை இல்லை இல்லை, அவர் உடம்பு சிக்ஸ் பேக் இருக்குது.
வண்டு கடிச்சிட்டு
அந்த சிக்ஸ் பேக் எல்லாருக்கும்
இல்ல, ஆமா, கருவண்டை பார்த்துட்டு வண்டு வந்து கடிச்சிட்டு.
பூச்சி கடிச்சு பெரிய பெரிய அந்த இடமெல்லாம் போயிட்டு ஒரு மாதிரி.
அந்த மருந்து போட்டிருக்கான் பாருங்க.
ஏய்,
பொரிக்கிறோம். கிளி மீனை பிள்ளத்தையும் பொரிச்சிருவோமா?
கிளி மீனெல்லாம் நைஸாக இருக்கும், அதனால் கிளி மீனை பொரிச்சிரு.
நாளை இந்த மீனை
தலை வால்
என்னடா இது வரமாட்டுக்கு.
பாருங்க, மீனோட அவங்க வெட்டின மீன் அந்த கிளி மீன் தலையை பொரியடு.
கிளி மீன் தலையவா?
மீனோட தலைகளப்பெல்லாம் இங்கிட்டு குழம்புக்கு தலை குழம்பு தலை பொல்ல வருமா? அந்த அங்கிட்டு ரெண்டு தலை இருக்கு வரியா.
இந்த தானே.
ம் ரெண்டு ஈக்குவல் ஆயிட்டு அப்படின்னா தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
குழம்புல கொஞ்சமாக
ஆமாம்.
இந்த மாதிரி நீங்கள் குழம்பு கூட்டுங்க. ஃபஸ்ட்டு மீனை போட்டாங்க பாருங்கள்.
அடுத்து ரெண்டு தக்காளி, நாலஞ்சு பச்சைக்காய்,
தக்காளி, பச்சைக்காய்,
வெள்ளைப்பூடு, வெங்காயம், கொஞ்சோண்டு தண்ணி குடிச்சு அதனால மசாலா பொடி வெங்காயம்.
வெள்ளைப்பூடு, வெள்ளைப்பூடு, வெங்காயம், தேங்காய். என்ன
ம் ம்
இது நம்ம தயாரிக்கிற மசாலா. இது வேணும்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணிக்கிறேங்க.
ஆமாம். அடுப்பீடு, உப்பு டப்பா, மாவு, சோத்து பானை, குழம்பு சட்டி, இதுலேயே போயிரும் போலயே பெண்களோட வாழ்க்கையெல்லாம்.
ம் ம் லைஃபு அதான் டெய்லி லைவ் போடுறீல்ல. ம்
லைவ் போட்டால் மட்டும் போதுமாங்க? நம்மளாம் யார்
என்னது தான் நனைஞ்சிருச்சு?
ட்ரெஸ்ஸு நடந்துருச்சு.
ட்ரெஸ்ஸு நனைஞ்சிட்டாக்குந்தா. வேறு ட்ரெஸ்
வேற ட்ரெஸ் மாற்றணும்.
இப்போ தான் குளிச்சு இலக்குந்த தங்கம். சரி, இப்போ வேறு ட்ரெஸ் போய் மாற்றுங்க, வேறு ட்ரெஸ் போய் மாற்றுங்க.
சரி, அம்மா ட்ரெஸ் மாட்டி விடு.
யாரும்மா நினச்சது? யார் தங்கம்? யாரு யாரும்மா?
சரி, அம்மா பப்பு கூட்டி வைக்கிற செம டேஸ்ட்டாக இருக்கும்.
அமுக்காத அப்பா, அமுக்காத. நிறைய இடங்கள்ல வந்துக்கிட்டு பாருங்க, மீனை கொதிச்சதுக்கப்புறம் தான் மீனை போடுவாங்க.
ஏன்னா கொதிக்கும் போது போடுற மீனும் இருக்குது, கொதிக்கிற முன்னாடி போடுற மீன் இருக்குது. இந்த பெரிய மீன்களை வந்து நம்ம குழம்புலேயே போட்டுறணும்.
நம்ம ஏரியாவில்
இப்போ அந்த நகரை இதுகள்லாம் குழம்பு கொதிச்சும் போது போடணும். ஏன்னா சின்ன மீன் முன்ன கூடி போட்டோம்னா அந்த மீன்கள்லாம் உடஞ்சிரும்.
வீடியோ எப்படி எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு குரங்கு குட்டி தாவிக்கிட்டே இருக்கு. நான் இப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
தேவையான அளவு உப்பு நம்ம குழம்புக்கு.
ம் ஏ கரும்பா
இதோட எனக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்குவோம்.
கருவேப்பிலையும் இப்படி போட்டாச்சு.
ஆமாம், அப்படியே போட்டுருவோம். எங்கம்மா உளுந்துருவேன் போலயே உன்னை. அப்படி தட்டு போட்டு முடிக்கிறேன்.
குழம்பு அடுப்பில் ஏற்றியாச்சு. இதை கொதிக்க வரணுமோ?
ஆ ஆமாம்,
சரி, அப்போ இங்கே மசாலா தடவி பொரிக்கிறதுக்கு ஏற்பாடு ஒன்று கொதிக்கவும் கூப்பிட்டு வர்றேன்.
ஏன் ஊற வச்சுக்குவோம். மசாலா போட்டு ஊற வைக்கிறது இருக்குமா இல்லையா? ஆ
ஃப்ரை ஃப்ரைக்கு
ஆமாம், ஃப்ரை மசாலா பொடி இதுவும் நம்ம நம்ம கையால் தயாரிக்கிறது தான்.
தயாரிக்கிறது தான். ஆமாம், அது எப்படி மீன் குழம்பு போ தயாரிக்கிறோமோ அதே மாதிரி இது வந்து ஃப்ரைக்காண்டி தயாரிக்கிறது. அது மஞ்சள் கலரில் இருக்கும், இது கொஞ்சம் ரெட் கலரில் இருக்கும்.
தேவையான அளவு உப்பு.
உப்பு. குழம்பு வாடை அங்கேருந்து வந்துருச்சு. அப்படியே வந்தா குழம்பு ஸ்மெல் பயங்கரமாக இருக்கே. எடு,
ம்
அங்கே ரூமுக்குள்ள அடிச்சிச்சு ஸ்மெல். அதோட வந்துட்டேன். ஆ, கொதிச்சுட்டு குழம்பு போதும் இந்த பிறவி.
குழம்பு காயட்டு இது மீனை பொரிச்சுக்குவோம். கொஞ்சமா மீனாக்கா பால்
எனக்கு வால் மீன்
பால் மேலே பீஸ் மாதிரி வேணுமா? ஆட்டாதீங்க, கேமரா ஆட்டாதீங்க. அதை வச்சிருக்க, ரெண்டு மீன் வச்சிரு.
முயல் எங்க வீட்டுல இருக்கே.
சரி, சும்மா
என்ன ஊத்துகிறா?
ஆண்டவரே
ஆண்டவரே
ஏசப்பா.
கடவுளே,
ஆ
கடவுளே அஜித்தை.
கடவுளே அஜித் தேவா இருக்கு. இங்கே பேக்கிங்க பாருங்க, அதுக்குள்ளே எவ்வளோ போட்டாங்கன்னு. போகிறோம்.
பொரிக்கிற சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
வெங்காயம் போட்டுக்கிறோம்.
எண்ணெய் காஞ்சிட்டு வெந்தயம் போட்டுக்குருவோம். நல்லா பொன்னிறமாயிடுச்சு.
கருகுற மாதிரி
ஆமாம், கருவேப்பிலை
இன்னைக்கு என்ன மீன் குழம்பா?
இதை இறக்கி இந்த குழம்பெல்லாம் ஒரு பக்கம் முடிச்சு ஒரு பக்கம்
என்ன மீன் கொஞ்சம் தரேன், கொடுங்க, டேஸ்ட் பார்க்கலாம்.
சேர்த்து பார்க்கலாம்.
தட்டு போட்டு
எங்க மீனை பத்தி போட்டு
தட்டு போடாம எவ்வளோ வேணும் டேஸ்ட் பாருங்கண்ணே.
இது என்ன மீன்?
டேய்
இந்த உலகத்திலே பெரிய ஒரு மீனுக்கு பிங்க் கலர் ரத்தம் வந்துச்சுப்பா.
கிளி மீன். ம், மீனுக்கு பிங்க் கலர் ரத்தமாடா?
ஆமாமா, மீனுக்கே பிங்க் கலர் ரத்தம் தான் வரும்.
இவனை பாருங்க, மீனுக்கு பிங்க் பிங்க் கலர் ரத்தம் தான் வருமா?
என்னம்மா வரும்?
ஒரு மீனுக்கு பிங்க் கலர்ல வந்துச்சுலமா.
வந்துச்சுல்லம்மா இந்த ஆட்டுக்குட்டி கத்து மேமே.
ஏன்டா உங்களுக்கு சாப்பாடு?
என்ன மல்லிகை நம்ம அப்படியே குழம்ப ஊற்றிக்குவோம். அப்படியே அப்படியே
எனக்கு கொஞ்சம் போதும், கொஞ்சம் போதும்.
யாருக்கு மண்டை வேணும்? யாருக்கு மண்டை வேணும்?
எனக்கு இன்னொரு லெக் பீஸ்.
யாருக்கு மண்டை வேணும்?
ஏ ஆளுக்கு ஒரு லெக் பீஸ் தான்.
அப்ப எனக்கு லெக் பீஸ் வேணும் பாய்.
சரி மண்டை வைக்க வேணாம்.
எனக்கு லெக் பீஸ்.
அது என்ன இருக்கு?
இந்த அப்போ உனக்கு அந்த பிள்ளைக்கு மண்டை வேணும். சோறு சரி எடுத்துக்கிறேன். லெக் பீஸ் எடுத்துக்கிறேன். லெக் பீஸ் யாருக்கு யாரு வேணுமோ எடுத்துக்கிறேன். உனக்கு ஒரு லெக் பீஸ் தான், ஆளுக்கு ஒரு லெக் பீஸ் தான், சண்டை போடக்கூடாது.
ஏமா உனக்கு சோறு?
குழம்பு ஊத்துமா? அதை கொடு, தங்கச்சி கொடு, அதை கொடு.
ஆ?
சரி நீ இதை வச்சுக்க. ஆமா அப்ப ஊத்தியா குழம்பு ஊத்தியாடா? சாப்பிடுங்க.
உங்களுக்கு குழம்பு ஏம்மா? குழம்பு
குழம்பு
எனக்கு மீன், பச்சை மீன்.
இந்த உனக்கு பொரிச்ச மீன்
ஃப்ரெண்ட்ஸ், கொட்டைய பாருங்களேன்.
வால் தான்டா.
அங்கிட்டு திரும்புங்க தாத்தா, அங்கிட்டு அங்க பாருங்க.
உனக்கு மண்டைய குழம்பு மண்டை எப்படி இந்த பாருங்க. ஆ மீன் வாழா, அந்த வாழும் வருது மண்டை வருது. கையை விட்டாது, கையை விட்டாது. மண்டை என்னன்னு அம்மா
இல்ல வைங்க வைங்க அவள்கிட்ட
உனக்கு மண்டை வேணுமாக்கு? ஆ மேலே வைக்கிறோமா? இல்லை உனக்கு என்னடா வேணும்?
நடுவுல ஒண்ணு இருந்துச்சு, அதை வைங்க.
எடு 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 வாழ.
எனக்கு அது வால் தாங்க.
உனக்கு ஒரு வாழாடா?
என்னத்தா அது கூழ் இல்ல, குழம்பு.
இந்த வாழு.
எங்களுக்கு வந்து இது பண்ணி தந்துருவியோட
ஆ ஆ
குழம்பு.
நம்ம ஒரு நல்லா நடுவில் எடுத்துக்கிறோம். நடுவை போடக்கூடாது, சாப்பிடுங்க. ஆ எப்படி இருக்கு குழம்பு அப்படின்னு பார்ப்போம்.
ம்.
ஆ சுட சுட இருக்கு.
எல்லாமே சூடு.
எப்படி குழம்பு இன்னொரு சோறு போடுங்க.
எனக்கு போட்டு
சோறு போடவாத்தா?
கொட்டிட்டியா? பொரிச்ச மீன்ல லெக் பீஸ் எப்படா இருக்கும்? வா கா வால் எப்படா லெக் பீஸ் ஆகும்? கால் தான்டா லெக் பீஸ். சரி இந்தா குழம்பு மண்டை வேணுமா உனக்கு? இந்த வச்சுருண்டா.
பொறுத்த பாருங்க, பொறுத்து பாரு.
பெரிய மண்டையா கொடுங்க.
பெரிய மண்டை போமா, பெரிய மண்டை உனக்கு. ஆ அப்படியே பெரியப்பா அப்படியே நடு நொறுக்கு வந்துடும் உனக்கு. அப்படியே பெரிய இவனுக்கு தான் நடு நொறுக்கு. லெக் பீஸ் இல்லை, சாப்பிடுதாங்க.
இதுக்குள்ள ஒரு வால் இருக்கும்ல, அது வட்டிக்கால் போடு.
அது வேணாம், வட்டிக்கா போட்டு ஒழுங்கா வட்டிக்கா போட்டு உட்காந்து சாப்பிடு. ஆ சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எல்லாரும். சாப்பிடு. இன்னுமே சாப்பிடல எப்படி சொல்லலாம்? சாப்பிட்டு தான் சொல்லணும். ம் ம்
மீன் சாப்பிட்டு பார்க்கறேன். ரொம்ப டேஸ்டா இருக்கு. சாப்பிடவே டேஸ்ட்.
அடுத்து பாருங்க, நான் சொல்லட்டும்டா பிள்ளை. எப்படி
சியாண்டா சியாண்டா சியாண்டா, இது முயல, அந்த முயல் இருக்குல்ல, அந்த முயலை அந்த காலை மட்டும் வெட்டி அதை மட்டும் இந்த பீஸ் கொடுக்கவா?
ஏன்டா உள்ளே அழுவ வைக்காதடா.
சூப்பரா இருக்கு.
சாப்பிடுங்க. சொல்லுங்க. எலும்பு கூட ஆடுமோ?
குள்ள
அக்காட்ட கொடு. வேர் அது இப்ப தூக்கி எதுவும் வீசாதீங்க. ஆயிரம் தடவை சொல்லியிருந்தோம், வீடு அசிங்கமாக்குறதுல இவனுங்களை மிஞ்ச ஆளே கிடையாதுடா. சாப்பிட்டு ஓரத்துல வை, உள்ள சாப்பிட்டு ஓரத்துல வை. தூக்கி வீசிடுறது எல்லா இடத்துக்கும்.
நாளைக்கு டைல்ஸ் தொடக்கி விட்டுறணும்.
இங்க வாங்க, லயனா டெஸ்ட் நல்லா தட்டு போட்டு சோறு அடுக்கி வைக்க. எதுக்குன்னா எங்க டீ எங்க குடும்பமே ஒரு பெரிய குடும்பம் தெரியும். இன்னும் நிறைய சாப்பிடணும். அந்தரி சாப்பிடணும், சுந்தரா சாப்பிடணும், மரியாதை சாப்பிடணும், சேசராசா சாப்பிடணும், வினோத் சாப்பிடணும், வெள்ளை சாப்பிடணும், அதுக்கப்புறம் சும் மெயினாக செஸ்டிங் சாப்பிடணும்.
அப்பா நன்றி.
அப்புறம் அக்கா, எங்கள் அக்கா வேற இருக்கா, எங்கள் அக்கா சாப்பிடணும். இப்படி எல்லாருக்குமே போட்டாச்சு. இனிமேல் எல்லாருமே நம்ம சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வந்து வீடியோவை மீன் குழம்பு சூப்பராக மீன் எடுத்து சூப்பராக மீன் பிடிச்சிட்டு வந்து சூப்பராக குழம்பு வச்சு அருமையான சாப்பாடு.
இல்ல, அடுத்த
என்ன தாங்க பிள்ளை,
மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய்.
நீங்க ஸ்கூலுக்கு போகலையா?
எங்களுக்கு மதியம் ஸ்கூல். மதியமா
அத்தை அத்தை பாய் பாய் சொல்லுங்க. அது போதும், அது மட்டும் போதும்.